அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது உலக சரித்திரத்தில் மிகவும் அதிகாரம் பெற்றிருந்த பெண்மணிகளை பற்றி, அதாவது பெண் தலைவர்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடம் வகிக்கக்கூடிய தலைவி யாரென்று பார்த்தோமாயின் திருமாவோ பண்டாரநாயக்கா என்ற இலங்கை நாட்டின் பிரதமர். இவர் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். அடுத்தபடியாக இந்தியாவின் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கிறார். இவரை விட சற்று அதிகாரம் பெற்றவராக இஸ்ரேல் நாட்டின் பிரதமர், முன்னாள் பிரதமர் கோல்டா மேயர் மூன்றாவது இடம் வகிக்கிறார். இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க பெண்மணியாக திகழ்பவர் மார்கரெட் தாட்சர் என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்து நாட்டு பிரதமர் இரண்டாவது இடம் வகிக்கிறார். ஒன்றாவது இடத்தில், அதாவது உலக சரித்திரத்தில் மிகவும் அதிகாரம் பெற்றிருந்த பெண்மணிகளில் முதலாவது இடத்தில் இருக்கக்கூடிய பெண்மணியின் பெயர் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த அங்கிலா மெர்க்கல் என்ற ஜெர்மனி நாட்டின் முன்னாள் சான்சலர் ஒன்றாவது இடத்தில் இருக்கிறார். அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது உலக சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள பெரிய மனிதர்கள், உயர்ந்த மனிதர்களை பற்றி நாம் பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்தவர் யாரென்று பார்த்தால் வில்லியம் ஷேக்ஸ்பியர் என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த எழுத்தாளர். ஷேக்ஸ்பியர் என்றால் உலகத்தில் எந்த மூலையில் போய் கேட்டாலும் அங்குள்ள மக்களுக்கு தெரிந்தவராகவே இவர் இருக்கிறார் என்பதே உண்மையிலும் உண்மை. அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர் மார்ட்டின் லூத்தர் கிங். இவர் இனவாதத்துக்கு எதிராக, அமெரிக்காவில் இனவாதத்திற்கு எதிராக போராடியவர், அதில் வெற்றியும் பெற்றவர் என்பதுதான் உண்மை. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்று பெயர் கொண்டவர். இவர் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த யூதர். இவர் விஞ்ஞானியாக இருந்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து மனித வர்க்கத்துக்கு பெரிய சேவையை செய்துள்ளார் என்றே சொல்ல வேண்டும். இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர் நெல்சன் மண்டேலா என்ற தென் ஆப்பிரிக்க தலைவர். இவர் தென் ஆப்பிரிக்காவின் சுதந்திரத்திற்காக போராடியவர். அதுவும் காந்திய வழியில், அகிம்சை வழியில், காந்தியடிகளின் வழியை பின்பற்றி போராடி வெற்றியும் பெற்றவர். உலகிலேயே உயர்ந்த மனிதர்களில் முதலிடம் வகிக்கக்கூடிய மனிதர் இந்தியாவைச் சேர்ந்த மகாத்மா காந்தியடிகள் என்றால் அதில் மிகையில்லை. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அகிம்சை முறையில் போராடி உலகில் போரிடும் நாடுகளுக்கு அகிம்சை என்னும் வழியை காட்டிய மகாத்மா காந்தி இந்தியாவைச் சேர்ந்தவர் என்பதில் நாம் அனைவரும், இந்தியராகிய நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டும் என்பதே உண்மை. ஆனால் அகிம்சையை இந்தியாவிலுள்ள மக்களுக்கு போதித்த காந்தியடிகளை ஒரு இந்தியன் துப்பாக்கியால் சுட்டு கொன்றது நம்மால் மட்டுமல்ல, உலகத்திலுள்ள அனைத்து மக்களாலும் ஜீரணிக்க முடியாத ஒரு செயல் என்பதுதான் உண்மை.
அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது உலகில், அதாவது சரித்திரத்தில் பொறிக்கப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த மனிதர்களை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். இவர்களில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய மனிதர் ஆப்ரஹாம் லிங்கன், அமெரிக்காவைச் சேர்ந்தவர் இவர். இவர் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எழுத்தாளர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த எழுத்தாளர் வில்லியம் ஷேக்ஸ்பியர் என்று சொல்லக்கூடிய இவர் எழுதிய கவிதைகளும் நாடகங்களும் உலக பிரசித்தி பெற்றவைகள் என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த மனிதர் முகமது நபி. இவர் பிறந்தது அரேபிய நாட்டில். இவர் உலகிலுள்ள பெரும்பான்மையான மக்களால், அதாவது இரண்டாவது பெரும்பான்மையான மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வரும் இஸ்லாம் என்று சொல்லப்படுகிற மதத்தை ஸ்தாபித்தவர் என்பது பெருமைக்குரிய விஷயம். அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய சரித்திர முக்கியம் வாய்ந்த மனிதர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நெப்போலியன் என்று சொல்லப்படுகிற ஒரு மாவீரர். வீரர்களில் அனைவருக்கும் தெரிந்த பெயர் நெப்போலியன் என்பது அனைவரும் அறிந்ததே. உலகின் டாப் ஐந்து சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த மனிதர்களின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர் யாரென்று பார்த்தோமாயின் இயேசுநாதர். இவர் உலகின் இன்றைய உலகின் பெரிய மதமான கிறிஸ்தவ மதத்தை உண்டாக்கியவர் என்பது உண்மை. இவர் இஸ்ரேல் நாட்டில் தோன்றி பாவங்களை, மனிதர்களின் பாவங்களை மன்னித்து அருள் பாலித்ததனால் இவர் உலகின் டாப் ஐந்து சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த மனிதர்களின் வரிசையில் ஒன்றாவது இடத்தில் இருக்கிறார்.